ஸோ காய்ஸ் வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். ஸோ நியூஸ் சேனலை திறந்தாலே ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி பிஜேபியோட நியூஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு, அமித்ஷா அவர்கள் வந்து தமிழிசை வீட்டுக்கு போகிறாரு, அமித்ஷா வந்து ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தலைமை பொறுப்பிலிருந்து போகிறாரு, புதிய பொறுப்புக்கு வந்து நயினார் நாகேந்திரன் வராரு அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக வந்து இன்றைக்கி நியூஸ் சேனலில் வந்து பிஜேபியை பற்றி தான் பெரிய விஷயமா பரபரப்பாக பேசப்படுகிறது. ஸோ அதற்கப்புறம் வந்து திமுகவில் உள்ள அந்த பொன்முடி அவர்கள் வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ அவர் வந்து இந்த ஆபாசமாக கருத்து பதிவிட்டதுனால அவர் வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த தலைமை பொறுப்புலேருந்து நீக்கியிருக்காங்க. இந்த மற்றபடி அமைச்சர் எம்ஐ அமைச்சர் பதவியில் அவர் நீடிக்கிறார், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இதுதான் வந்து நியூஸாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதே சேம் டைம் வந்து சார் நம்ம கட்சியோடைய தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்றைக்கி பனையூரில் நடக்குது. அதை பற்றி பெருவாரியாக நம்ம எந்த ஒரு சேனல்லையுமே பார்க்க முடியல. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை தாங்க இருக்கணும். ஏன் அப்படின்னா ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம நம்ம கட்சி சார்ந்த நியூஸ்களை நம்ம பார்க்குறோமோ அப்போ தான் வந்து நம்ம வந்து நம்ம கட்சி சார்ந்த செய்திகளையும் வந்து வெளியிடுவாங்க. இப்போ வந்து வர வர வந்து அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து படம் நடிக்கும்போது ஃபஸ்ட் லுக்காக இருக்கட்டும், அப்புறம் சிங்கிள் ஃபஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாட்டில் இந்திய அளவில் வந்து நம்ம தான் வந்து பெரிய அளவில் நம்ம ட்ரெண்ட் பண்ணுவோம். ஸோ தளபதி அவர்கள் சொன்ன மாரி நம்ம தான் வந்து பெஞ்ச் மார்க் வைப்போம். ஸோ நம்ம ஒரு இது கோல் வைப்போம், அந்த கோலுக்கு தான் வந்து மற்ற ரசிகர்கள் எல்லாமே வந்து இது எப்படியாவது நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வருவாங்க. ஆனால் அரசியல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பெருசாக அதை நம்ம பண்ணுறதில்ல. ஸோ பண்ணுறது இல்லைன்னா நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து நம்ம ஆன்லைனில் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ எல்லாருக்குமே வேலை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதையும் தவிர்த்து நம்ம பார்க்குற டைம், அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகம் சா சார்ந்த ஏதாவது நியூஸ் வருது அப்படின்னா அதுக்கு எப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணால் தான் நம்ம கட்சியிலேருந்து இருக்கிற முன்னெடுப்புகள் எல்லாமே வந்து மக்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தா நம்மளை நம்ம கட்சி தோழர்கள் தான் எங்கே பார்த்தாலும் வேலை செய்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு, தெருவுக்கு தெருவு, முனைக்கு முனை வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வச்சுருக்காங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி, தர்பூசணி எல்லாமே எல்லா இதுவுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து பெருசாக வந்து வெளியில் தெரியவே இல்லை. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து மீடியாவில் கம்பு சுற்றுறவங்க என்ன என்ன பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா எதுவுமே செய்யாமல் வந்து மீடியாவில் வந்து கம்பு சுற்றிட்டு தன்னை வந்து பெ பெரிய ஆள் ஆக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இவ்வளவு செய்கிறது முக்கியம் கிடையாது, மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் அதை ஒரு நியூஸாக ஆக்குனா தான் வந்து தமிழக வெற்றி கழக தோழர்கள் எந்த அளவுக்கு வந்து உழைக்கிறாங்க, மக்களுக்காக செயல்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன். நன்றி.